பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் 28 அதிகாரம் 27 வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சியடையான், தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும். ரொம்ப கடினமான வார்த்தை. நம்மை சாபத்திலிருந்து விடுதலையாக்க அவர் நமக்காக சிலுவையில சாபமானார் என்பது எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சாபத்துக்கு பல காரணங்கள் இருக்கிறது. இங்க ஆண்டவர் ஒன்று சொல்றாரு, தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும். இவ்வளவு கடினமான வார்த்தை இல்லை, இதுவும் ஆண்டவருடைய வார்த்தை தான். நிறைய பேர் இதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. உங்க கண்களை ஏழைகளுக்கு விலக்குறீங்கன்னு வைங்க, ஒரு ஏழை கஷ்டப்படுற ஒரு ஹெல்ப்புக்காக உங்கள்கிட்ட கை நீட்டுறாங்க, உதவி எதிர்பார்க்குறாங்க, உங்களுக்கு வசதி இருக்குது, உங்களால் முடியும். ஆனால் நீங்கள் கண்ணை திருப்பிட்டு போனீங்கன்னா சாபம் வரும் என்று ஆண்டவர் எச்சரிக்கிறார். அப்போ உதவிக்காக உங்கள்கிட்ட கை நீட்டுறவங்களுக்கு என்ன முடியுமோ அந்த உதவி செய்யுங்க. அது ஏழைகள், தரித்திரர்கள், இப்படி சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு கட்டாயம் உதவி செய்யுங்க. ஆண்டவர் உங்க மேல அக்கறையும் அன்பும் உள்ள தேவனாய் இருக்கிறார். உங்களை கொண்டு தான் அவங்கள போஷிக்க முடியும், உங்க மூலமா தான் அவங்க தேவை சந்திக்க முடியும். அதனால தான் உங்ககிட்ட ஆண்டவர் அனுப்புகிறார். அதனால தான் உங்களை அவங்கள பார்க்க வைத்திருக்கிறார். அதை பார்த்துட்டு கண்ணை வேறு பக்கம் திருப்பாருங்க. நம்மளால என்ன உதவி செய்ய முடியும்னு யோசிங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்க பார்த்துட்டு உங்களால உதவி செய்ய முடிந்தும் கண்களை திருப்பி கொண்டு போனீங்கன்னா அது சாபம் என்று வேதம் சொல்லுகிறாரு. அந்த சாபத்தினுடைய பாதிப்பு உங்களுடைய வாழ்க்கையில வரும் என்று ஆண்டவர் எச்சரிக்கிறார். அதனால நம்ம ஏழைகளுக்கு உதவி செய்யறதுல கவனம் செலுத்தணும். நம்முடைய அனுதின வாழ்க்கையிலையும் நம்ம சந்திக்கிற தரித்திரர்கள், ஏழைகளை பார்க்கும்போது நம்மால் முடிந்த உதவியை செய்து அவங்களை சந்தோஷப்படுத்த வேண்டியது அவசியம். நாம் அதை செய்யாம அசட்டை பண்ணும்போது அதுவே சாபத்தை கொண்டு வரும் என்பதை உணர்ந்து, இப்படி யாரையாவது நீங்க ஏழைன்னு அசட்டை பண்ணதுனால உங்க வாழ்க்கையில சாபம் வந்திருக்கதான்னு சிந்திச்சு பாருங்க. ஆண்டவரே, அதை எனக்கு மன்னிச்சிரும், நான் இதை அறியாம இருந்துட்டேன், இந்த சாபத்தை மாற்றி நான் மற்றவங்களுக்கு உதவி செய்ய எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேளுங்க. ஆண்டவருக்கு உதவி செய்வார். தகப்பனே, ஏழைகள், தரித்திரர்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்கள் கண்களை விலக்காதபடி நாங்கள் அவங்களை நேசிக்கவும் அன்பு காட்டவும் எங்களால் முடிந்த உதவிகளை செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.